அவர்களை ஏவுவார்கள், வேலை ஏவுவார்கள், கௌரவப்படுத்துவதில்லை. இப்படியெல்லாம் கலியுகத்தில் நடக்கும்ட்டு சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து வெளியில வரத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல மார்க்கங்கள் உண்டா அப்படின்ட்டு கேட்கிறார். அசத்வார்த்தா பவிஷ்யந்தி புருஷேஷு குலாங்கனாः புருஷாந்தபாஷிண்யா தேவ சம்ஸ்கார வர்ஜிதாக. அவரவர் தர்மங்களை, குலாச்சார தர்மங்களை விட்டு விடுவார்கள். இப்படியாக ஸ்திரீகளும் புருஷர்களும் இருந்திருப்பான். அன்னோபாதி நிமித்தேன சிஷ்யான் பத்னந்தி லோலுபாஹ. இன்னும் பல மகான்கள் என்று சொல்லக்கூடிய சிலர் தன்னுடைய வயிற்று பழப்புக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தர்மங்களை சொல்வது போல அதர்மங்களை நடத்தி கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்திருக்கும். உபாபியாம் பிபாணிபியாம் சிரக்கண்டூதனம் ஸ்திரியः குருவந்தியோ கிரகபர்த்ருணாம் ஆக்ஞாம் வேத்யந்தி அதந்திரதாः. குரு